அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இஸ்லாமிக் பார்வையில் தலைமுடியை கனவில் பார்த்தால் என்ன அர்த்தம் நம்ம பார்க்குறோம், வாங்க பார்க்கலாம். இப்னு சீரின் அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருவர் நீண்ட தலைமுடியை கனவில் மென்மையாக கண்டால் அவர்கள் வெற்றியையும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெறுவார் என்று இது நல்ல சகுனத்தை குறிக்கிறது என்று இப்னு சீரின் அவர்கள் அறிவிக்கிறார்கள். கனவு காண்பவர் ஒரு கனவில் நீண்ட மற்றும் மென்மையான முடியை கண்டால் கனவு காண்பவர் அவர் விரும்பும் லட்சியங்களையும் அடைய முடியும் மற்றும் அவற்றை நன்றாக ஏற்பாடு செய்கிறார் என்று அர்த்தம். கூடுதலாக இந்த கனவு காண்பவருக்கு மகிழ்ச்சியையும் இது குறிக்கிறது. அவரது வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை உள்ளன. கனவு காண்பவர் ஒரு கனவில் தனக்கு மிக நீளமான முடி இருப்பதை கண்டால் கனவு காண்பவர் கனவுகளில் அவர் விரும்பியதை அடைவார் என்பதற்கான அறிகுறியாகும். ஒரு கனவில் நீண்ட கூந்தலை பார்ப்பது கனவு காண்பவருக்கு மிகுந்த நன்மை கிடைக்கும் என்பதை குறிக்கின்றது என்று இமாம் இப்னு சஹீன் அறிவித்துள்ளார்கள். பார்ப்பவர் கனவில் நீளமான மற்றும் மிருதுவான கூந்தலை கண்டால் அது அவருக்கு ஒரு நல்ல சகுனம். அது மேலும் அவருக்கு உலகம் தானாக முன்வந்து நன்மையும் ஆசீர்வாதமும் அவருடைய பங்காக இருக்கும் என்று இது கூறுகிறார்கள் இப்னு சீரின் அவர்கள். ஒரு கனவில் ஒற்றை பெண் நீண்ட முடியை கண்டால் அவர்களுடைய நீண்ட காலமும் ஆரோக்கியமும் அறிகுறியாகவும் இதுக்கு கூறுகிறது. வலிமையான ஆளுமையும் இந்த சோதனைகளிலிருந்து வெளியேறவும் சிரமங்களை மாற்றி அவற்றை கடக்கவும் முடியும். ஒரு பெண் தனது நீண்ட முடியை ஒரு கனவில் வெட்டும் போது சலிப்பு மற்றும் ஏகபோகத்தால் ஆதிக்கம் செலுத்திய தனது வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த அவள் மிகுந்த விருப்பத்தை உணர்கிறாள் என்பதை இது குறிக்கின்றது. மேலும் இந்த கனவு அவளது நேர்மறையான சிந்தனையால் அவள் சிறிது நேரத்திற்கு முன்பு விழுந்த சோகத்தின் வட்டத்திலிருந்து அவளை வெளியேற்ற முடியும் என்பதற்காக இது அறிகுறியாக கொண்டுள்ளது. அவள் சீவும் போது அவள் நீண்ட மற்றும் மென்மையான முடியை கொண்டிருப்பதை கனவு காண்பவர் பார்க்கும்போது அவள் நல்ல ஒழுக்கம் மற்றும் நல்ல நடத்தை கொண்டவள் என்பதை அது அர்த்தமாக கூறுகிறது. ஒரு திருமணமான பெண் ஒரு நீண்ட முடியை கனவில் கண்டால் அது நல்ல அறிகுறியாகவும் இருக்கிறது. வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியும் பற்றி நல்ல செய்திகளையும் கொண்டுள்ளது. கனவில் தனது நீண்ட தலைமுடியை சீப்ப முடியாது என்று பார்த்தால் அவள் தனது வீட்டை நிர்வகிக்க தகுதியற்றவள் என்பதையும் அவளுடைய அன்றாட பகுதி பணிகளை புறக்கணிக்கிறார்கள் என்பதையும் இது குறிக்கின்றது. அவளுடைய கணவன் மற்றும் குழந்தைகளை எரிச்சலூட்டுகிறது என்பதையும் இது குறிக்கிறது. ஒரு பெண் தனது மகளின் தலைமுடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் இருப்பதை கனவில் கண்டால் அது மகளுக்கு இருக்கும் நல்ல வரம் மற்றும் நல்ல எதிர்காலத்தையும் இது குறிக்கின்றது.
கனவு காண்பவர் தனது நீண்ட முடியை வெட்ட முயன்றால் அவளது தோள்களில் பெரும் அழுத்தங்களை இருப்பதையும் இது குறிக்கின்றது. அவளால் எளிதில் விடுபட முடியாது இது குறிக்கின்றது. ஒரு திருமணமான பெண்ணுக்கு ஒரு கனவில் நீண்ட மற்றும் மென்மையான கூந்தலை பார்ப்பது அவள் மிகுந்த அழகை அனுபவித்து தன் கணவன் மற்றும் குழந்தைகளுடன் ஒரு நிலையான வாழ்க்கையை வாழ்கிறாள் என்பதை இது குறிக்கின்றது. மேலும் இந்த பார்வை பார்ப்பவன் வாழ்க்கையில் நிலவும் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் இது குறிக்கின்றது. ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு ஒரு கனவில் நீண்ட கூந்தலை பார்ப்பது ஒரு நல்ல அறிகுறியாகும் என்று பலர் ஆச்சரியப்படுகிறார்கள். உண்மையான அறிஞர்கள் இதற்கு சாதகமாக பதிலளித்துள்ளார்கள். மேலும் கனவு காண்பவர் தனது கணவரிடம் இருந்து அனுபவிக்கும் அன்பையும் மென்மையையும் குறிக்கிறது. குறிப்பாக முடி இருந்தால் நிறம் கருமையாகிறது. ஒரு கர்ப்பிணி பெண் ஒரு கனவில் தனக்கு நீண்ட கூந்தல் இருப்பதாகவும் அவள் மகிழ்ச்சியாகவும் இருப்பதை கண்டால் அது கணவன் அவளுக்கு வழங்கும் வசதியான வாழ்க்கை மற்றும் ஆடம்பரத்தின் அறிகுறியாகும். ஆனால் ஒரு கர்ப்பிணி பெண்ணின் கனவில் நீண்ட வெள்ளை முடி இருப்பது பார்ப்பவர் அனுபவிக்கும் துன்பத்தையும் குறிக்கின்றது. இது அவளுடைய சோக உணர்வையும் அதிகரிக்கிறது. மேலும் அவளுக்கு தன்னை சுற்றியுள்ள ஒருவர் தேவைப்படுகிறார். மேலும் இந்த கவலையிலிருந்து விடுபட உதவுவார் என்று இது குறிக்கின்றது. விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணுக்கு ஒரு நீண்ட முடி நல்ல அறிகுறியாகும். கனவில் நீண்ட கூந்தலை பார்ப்பது நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றம், விருப்பங்களை பெறுதல் மற்றும் கவலை மற்றும் துயரத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு நல்ல அறிகுறியாகவும் இருக்கின்றது. ஒரு விவாகரத்து பெற்ற பெண் நிதி நெருக்கடியை அனுபவித்து ஒரு கனவில் நீண்ட முடியை பார்த்தால் அவள் உயர்ந்த நிதி நிலையை அடைவாள் மற்றும் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை காண்பாள் என்று இதற்கு அறிகுறியாகவும் இருக்கின்றது. விவாகரத்து பெற்ற பெண்ணுக்கு ஒரு கனவில் நீண்ட சுருள் முடியின் தோற்றத்தை பொறுத்தவரை இது முன்னாள் கணவரிடம் இருந்து பிரிந்த பிறகு வாழ்க்கையை வாழ்வதின் சிரமத்தின் அறிகுறியாகவும் இது குறிக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம கனவுகளின் வரிசையில் தலைமுடியை கனவில் கண்டால் நல்லதா கெட்டதா என்பதை நம்ம பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் நம்ம வேறொரு தலைப்பில் இஸ்லாமிக் பார்வையில் கனவுகள் வரிசையில் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் சந்திப்போம்.